வணக்கம் தமிழ் மக்களே.
ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேத்தாளை முக்கனியைத் தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
அன்னை வடிவமடா இவள், ஆதி பராசக்தி தேவியடா இவள். இன்னருள் வேண்டுமடா பின்னர் யாவும் உலகில் வசப்பட்டு போகுமடா என்று பாரதி பாடியதைப் போல் பிரபஞ்சமே அன்னை மகாசக்தியின் உருவமாக திகழ்கிறது. அத்தகைய சக்தியே இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி ஆகிய மூன்று சக்திகளின் ஒரே உருவமாக திகழ்பவள். அவளே நமது கிராம தேவதையாக எழுந்தருளி நமது கிராமத்தை காத்து அருள் பாலித்து கொண்டிருக்கும் நம் அன்னையான ஸ்ரீ தேவி அழகாத்தம்மனின் அருளை அனைவரும் பெற வீட்டில் இருந்தபடி இந்த காணொளி மூலம் அன்னையை வேண்டிக்கொள்ள இந்த காணொளி உங்களுக்கு உதவும் என நான் நம்புகிறேன். எங்கள் ஏரியாவில் கிராம தேவதை, கிராம தேவதைன்னா ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு அம்மன் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கிராமத்துக்கு ஒரு அம்மன் இருக்காங்களாம். அந்த அம்மன் யார் தெரியுங்களா? அழகாத்தம்மன். அழகாத்தம்மன் தான் இந்த ஏரியாவுக்கு கிராம தேவதையாம். நான் இவ்வளோ நாளாக செங்காலம்மன் நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் செங்காலம்மனுக்கு அக்கா இருக்காங்களாம். அவங்க தான் அழகாத்தம்மனா. முதல் முதல் கிராம தேவதையாக வந்தவங்க அழகாத்தம்மனா. அந்த அம்மன் வந்து ஊருக்குள்ளே இருக்காங்களாம். ஊருக்கு வெளியில் காவல் காக்கிற தெய்வமாக வந்தவங்க தான் அவங்க தங்கச்சி செங்காலம்மனா. இந்த தகவல் எனக்கு இப்போ திருவிழாவில் கோயிலுக்கு போகும்போது தெரிஞ்சுதுங்க. அழகாத்தம்மனுக்கு நான் ஏற்கனவே ஒரு தடவை போயிருக்கேன். எங்கள் வீட்டாண்ட இருக்க நாகவல்லி அம்மனுக்கு நாற்பத்தெட்டாம் நாள் பூஜையில் வந்து நிவர்த்தி நாளுக்கு வந்து பால் குடம் எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன அன்னைக்கு பால் குடம் தூக்கிட்டு வந்தது வந்து அழகாத்தம்மன் கோயிலேருந்து தூக்கிட்டு வந்தோம். அதனால் நான் முதல் முதல் பார்த்தேன். நேற்று வந்து திருவிழாக்கு போனேன். அப்போது அலங்காரத்தில் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இந்த கிராமத்தில் இந்த திருவிழாவில் எல்லாரும் ஒன்று கூடி ஒரே நேரத்தில் பொங்கல் வைப்பாங்களாம். அந்த பொங்கலை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. காய் விற்கிறவங்கெல்லாம் கொண்டு வருவாங்க. இது எல்லாரும் புதுசாக வச்சுருக்காங்க. இதில் வந்து பொங்கல், காமாட்சம்மன் விளக்கு, மாவிளக்கு எல்லாம் வச்சு எல்லாரும் வந்து உள்ளே பூஜைக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புற மாதிரி காட்சியெல்லாம் பார்க்க ரொம்ப சிறப்பாக இருந்தது. திருவிழாக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கே வந்து அன்னதானம், அதுக்கப்புறமா வந்து கோயில் திருவிழாக்கு வந்து அங்கே வந்து பணம் வசூலிச்சுட்டு இருந்தாங்க. அங்கே வந்து நம்ம வந்து அம்மனுக்கு தேவையானதை காணிக்கையை கொடுத்துட்டு நம்ம வந்து அன்னதானத்துலேயும் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தோம்.